Hello, welcome to my channel. இந்த வீடியோல நம்ம போகி பொங்கல் ரெண்டு நாள் எங்க வீட்ல நாங்க எப்படி செலிப்ரேட் பண்ணோம், எப்படி நாங்க சாமி கும்பிட்டோம், அதெல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மார்னிங்கே எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டு அப்படியே சாமி கிட்ட வந்து கிளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வச்சுட்டு சாமிக்கு படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நாளே வந்து கூழெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இன்னைக்கு அதுதான் நம்ம மெயின் டிஷ்ஷா வைப்போம் சாமிக்கு. அதுக்கப்புறம் காய்கறிகள் எல்லாம் போட்டு ஒரு குழம்பு, மொச்சை, கத்திரிக்காய், அவரைக்காய், பூசணிக்காய், நூக்கல், இந்த மாதிரி கலவையா எல்லா காய்கறிகளும் போட்டு ஒரு குழம்பு, கூழு, குழம்பு. அதுக்கப்புறம் இந்த பச்சரிசி சாதம் உருண்டைங்க, அது மேல வெல்லம், நெய், தயிர், இது எல்லாமே நம்ம மேல ஊத்திட்டு சாமிக்கு நம்ம படைக்கணும். கொஞ்சம் கூழும் கரைச்சு அதையும் வச்சு படைக்கணும். ஸோ நாங்க எங்க வீட்டுல எப்படி செலிப்ரேட் பண்ணோம், எந்த மாதிரி வழக்கத்துல செலிப்ரேட் பண்ணோன்றத உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை, அதுவும் இன்னைக்கு மெயின், அதுவுமே செஞ்சாச்சு. முருங்கைக்கீரை சாமிக்கு படைக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் தான் இந்த தட்டுல வச்சிருக்க எல்லாமே நாங்க வந்து போகிக்கு செஞ்சு படைச்சு அன்னைக்கு சாப்பிடுவோம் சாமிக்கு படைச்சிட்டு. ஸோ எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. கூழும் கொஞ்சம் கரைச்சு அதுல கொஞ்சம் ஒரு வேப்பலை போட்டு மாவு கொஞ்சம் எடுத்து வச்சு இப்படி வச்சு படைச்சாச்சு. ஸோ எல்லாம் ரெடி பண்ணி சாமியும் கும்பிட்டாச்சு. ஆஹ் அவ்வளவுதான். போகிக்கு நாங்க இப்படிதான் செலிப்ரேட் பண்ணுவோம். மார்னிங் போகி எல்லாம் எழுந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் செஞ்சு வச்சு சாமிக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சு, ரெடி பண்ணி கும்பிட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே தைப்பொங்கல். இது வந்து நைட் எடுத்த vlog. நைட்டே வந்து கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. ஸோ நைட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு கோலம்லாம் போட்டதுக்கு. நானு என்னோட பொண்ணுங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த கோலம்லாம் போட்டு கலர் கொடுத்தோம். எப்படி இருக்கு அப்படின்றது, கோலம் பொங்கல் பானை எப்படி இருக்குன்றது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு மார்னிங் பாத்தீங்கன்னா பொங்கல் வைக்கிற டைம் கரெக்டா டென் தேர்ட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்குள்ள எல்லா சமையலும் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஸோ பொங்கல் வச்சு பொங்கலும் சூப்பரா பொங்கி வந்துருச்சு. டென் தேர்ட்டிக்கு பொங்கல் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு, சக்கரை பொங்கல். ஸோ அதுவும் வச்சுட்டு சாமி கிட்ட வந்து பிள்ளையார் பிடிச்சு வச்சு துணிமணி எல்லாம் வச்சுட்டு இலை போட்டு சாமி கும்பிடுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அன்னைக்கு வந்து சாம்பார், சக்கரை பொங்கல், வடை, பாயசம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் தான் வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் அவரைக்காய் பொரியல், பூசணிக்காய் பொரியல், அப்புறம் வாழைக்காய் பொரியல்.
ஸோ பின்னாடி வந்து நம்ம வந்து சூரிய பொங்கல் கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுல பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம். பொங்கல் சாமி கிட்ட கும்பிடுவோம். ஸோ சூரிய பொங்கல் வைக்கிறதுக்காக அந்த பின்னாடி கொஞ்சம் கிளீன் பண்ணி அந்த இடத்துலயுமே நம்ம கோலம் எல்லாம் போட்டு சூரிய பொங்கல் ஃபர்ஸ்ட் சூரியனுக்கு வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபைனல் கோலமோட அவுட்புட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்க. சூரிய பொங்கல் படைச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுல வந்து விளக்கேத்தி வீட்லயுமே எல்லாமே இலையெல்லாம் போட்டு ஸோ சமைச்சு வச்சது எல்லாமே இலையில பரிமாறி சாமிக்கு படைச்சிட்டு அன்னைக்கு எங்களுக்கு பொங்கல் இப்படிதான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் பிக்சர்ஸும் கிளிக் பண்ணியாச்சு. Thank you. Next வீடியோல பார்க்கலாம். பாய்.